Thanks for watching Vaikuntam T V.
ஒரு நிரந்தர வேலை வாய்ப்போ இல்லை அவங்க ஆசைப்படுற ஒரு விஷயமோ கிடைக்கணும் அப்படின்னா இதை பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கு?
நிறைய பேர் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி பிழைக்கலாம், இந்த மாதிரி பிழைக்கலாம், இந்த மாதிரி உத்தியோகம் போகலாம், அந்த மாதிரி தொழில் பண்ணலாங்கிற பல்வேறு விஷயத்தில் இருப்பாங்க. ஆனால் பெருசானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே எதிர்பார்க்காம மிகப்பெரிய திருப்பு முனையாக அவங்களுக்கு சொந்த தொழில் அமையிறது, அல்லது எதிர்பாராத உத்தியோகம் அமையிறது, அல்லது வந்து கடல் கடந்து வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உண்மை. இப்படி இருக்கும் பொழுது ஒருவருக்கு ஜாதக ரீதியாகவே தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய.
ராஜயோகம் நிகழ்ச்சி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து நிறைய பேருக்கு சுயதொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்கும், வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஆசை இருக்கும். ஆனா சிலருடைய கிரகநிலைப்படி யாராருக்கெல்லாம் அந்த அமைப்பு இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து வெளிநாடு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை சுய தொழிலாக இருக்கட்டும், இல்லை நிரந்தர வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் கிடைக்கும். அப்படின்ற பட்சத்துல ஆஹ் ஒரு நிரந்தர வேலை வாய்ப்போ இல்லை அவங்க ஆசைப்படுற ஒரு விஷயமோ கிடைக்கணும் அப்படின்னா இதை பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார்?
இல்லை, பொதுவாகவே இந்த மாதிரியான கல்வி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு பொதுவான விதியாக சமூகத்தில் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் நிறைய பேர் கற்றுக்கிட்ட கல்விக்கும் பார்க்குற உத்தியோகத்துக்கும் செய்கிற தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும் அப்படிங்கிறது அதை விட உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் அடிமை தொழில் அப்படிங்கிற உத்தியோகமா அல்லது சொந்த தொழில் அப்படிங்கிற தொழிலா அப்படிங்கிற விஷயத்தை வந்து உங்கள் ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி பிழைக்கலாம், இந்த மாதிரி பிழைக்கலாம், இந்த மாதிரி உத்தியோகம் போகலாம், அந்த மாதிரி தொழில் பண்ணலாங்கிற பல்வேறு விஷயத்தில் இருப்பாங்க. ஆனால் பெருசானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே எதிர்பார்க்காம மிகப்பெரிய திருப்பு முனையாக அவங்களுக்கு சொந்த தொழில் அமையிறது, அல்லது எதிர்பாராத உத்தியோகம் அமையிறது, அல்லது வந்து கடல் கடந்து வெளிநாடு போகிறது, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உண்மை. இப்படி இருக்கும் பொழுது ஒருவருக்கு ஜாதக ரீதியாகவே தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்துல வந்து சுப கிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அமைதியான வகையில் உத்தியோகம் பார்த்து மிகுதியான வகையில் கொஞ்சம் பகுதி பகுதியாக சம்பாதிப்பாங்க. அதுவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே பத்தாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் வந்து வைங்களே, அவங்க சொந்த தொழில் ஆரம்பித்து எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திக்கிறது.
என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சொந்த வீடு இருந்தால் போதும், கடன் இல்லாத வாழ்க்கை இருந்தால் போதும், நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும்னு நினச்ச நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தை பார்க்கும் பொழுது. நீங்கள் முயற்சி பண்ணி முட்டி மோதி அதில் வந்து சம்பாரிச்சோம் அப்படிங்கிறத விட நீங்கள் நினைக்காத அளவுக்கு உங்களுக்கு சம்பாத்தியம் கிடைக்குது அப்படின்னா அதற்கு உங்களுடைய ஜாதகம் தான் காரணம். முயற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே முயற்சி இருந்துகிட்டு இருக்குது. பிறந்த குழந்தை கூட அழுது அழுது முயற்சி பண்ணுது. ஆனால் முயற்சி பண்ண அத்தனை பேருமே வந்து வாழ்க்கையில் முன்னேறாங்களா அல்லது முன்னேற முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது கேள்விக்குறிதான். அந்த மாதிரி முயற்சி பண்ணி உங்களுடைய ஜாதகத்தில் வெளிநாட்டு யோகமோ அல்லது சொந்த தொழில் சம்மந்தப்பட்ட அமைப்புகளோ இருந்து அதில் வந்து தடை இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக இந்த அதாவது தடைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு விடைகள் கொடுக்கக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிற மூன்றெழுத்தை உங்களுக்கே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தகுதி உங்களுடைய குல தெய்வம். இந்த உலகத்திலேயே வந்து முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஆக சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அடிமை தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த சொந்த தொழில் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதில் ஓரளவு லாபம் வரணும் அப்படின்னா எது எப்படி இருந்தாலும் இந்த உடல் சக்தியை விட ஆன்மீக பக்தி அப்படிங்கிறது ஆயுள் முழுவதும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சரி, இப்ப வந்து என்னதான் வந்து பத்தாம் இடத்துல சுபகிரகம் இருந்து நல்ல அனுகூலம் அமைஞ்சா கூட சில பேருக்கு தடைகள்ன்றது வந்துகிட்டே தான் சார் இருக்கும். அப்படி தடைகள் வந்துகிட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய இந்த குலதெய்வ விருட்சத்தை வச்சு வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா அந்த தடைகள் விலகுமா சார்?
பொதுவாகவே வாழ்க்கை அப்படிங்கிறது தடைகள் தான்.
ம்
தடைகள் இருந்த வாழ்க்கையில தான் நிறைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான பிரபஞ்ச விதி. ஆக எல்லோருக்குமே தடைகள் இருந்துட்டு இருக்கும். ஆனால் அந்த தடைகளுக்கு மேலே நல்ல சந்தர்ப்பம் அப்படிங்கிறது நாடி வரும். நிறைய பேருக்கு எவ்வளவுதான் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முயற்சி இருந்தால் கூட தகுந்த வாய்ப்பு வரணும் இல்லையா? அந்த வாய்ப்பு வரணும்.
ம்
நிறைய பேருக்கு வாய்ப்பு வந்த கூட அந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாங்க அப்படிங்கிறது உண்மை.
ஒருவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாராம். உலகத்தில் இருக்கிற எல்லோருமே ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கிறாங்க, எல்லோருமே செல்வ செழிப்போடு இருந்துட்டு இருக்கிறாங்க, இந்த உலகத்திலேயே நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், இந்த உலகத்தில் கடவுள் இருக்குதா இல்லையா, சாமிக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா அப்படின்னு விரக்தியில் ரொம்ப நல்லவராக இருக்கும்போது உலகத்தில் வந்து எந்த நல்லது நடக்காத பொழுது விரக்தியில் வந்து ஒரு கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு கையில் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்து எடுத்து அந்த கடலில் போட்டே இருந்தாரா விடிய வரைக்கும். விடிய வரைக்கும் சாமி நினச்சிக்கிட்டு என்ன வாழ்க்கை, ஏன் தான் பிறந்தோமோ, இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு பல்வேறு விதமான துக்கங்களை நினச்சி பல்வேறு விதமான சிந்தனைகளோடு கையில் கிடைக்கிற கல்லெல்லாம் எடுத்து எடுத்து கடலில் போட்டுக்கிட்டு விடிய வரைக்கும் இந்த மாதிரி சிந்தனை பண்ணி கவலைப்பட்டிருக்கிறாரு. காலை நேரத்தில் பொழுது கிளம்பும் போது இருக்கிற கல்லை வந்து கையில் பார்க்குறாரு. அது இருக்கிற கல் கடைசியில் ஒரு கல்லு தான் இருக்குது. அந்த கல் பார்த்தோம் அப்படின்னா அது வைரக்கல்லாக இருந்துட்டு இருக்குது. அப்போ நினைக்கிறாரு, அந்த கடைசி கல் வைரக்கல்லாக இருக்கிறதுனால அந்த வைரக்கல்லை பார்த்து அவர் கவலைப்பட்டார். இவ்வளவு நேரம் இரவு முழுவதும் போட்ட கல் எல்லாமே கல்லல்ல வைரக்கல் அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டாராம். அதாவது இந்த கல்லை பார்த்துட்டு இந்த கை போடும் இல்லையா எப்பவுமே, அதே மாதிரி வைரக்கல்லாக இருந்து கூட அந்த கையை நிற்காம ஆட்டோமேட்டிக்காக அதையும் கடலில் போட்டுருச்சான். எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையில் பிறந்த அனைவருக்குமே நல்ல சந்தர்ப்பங்கள் நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வரும், வந்துதான் ஆகணும். அந்த வாய்ப்புகளை நம்ம சரியாக பயன்படுத்த தெரியாமல் தான் நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது. அப்படி வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சரியான நேரத்தில் தெரியப்படுத்தி உங்களுக்கு முறையான முன்னேற்றமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது? இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு அதிகபட்சமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்.
சோர்வுற்று இருக்கக்கூடிய செவிகளுக்கு ஒரு தெம்பான வார்த்தைகள் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
தொடர்ந்து இது மாதிரியான பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் பார்க்கறதுக்கு ராஜயோகம் நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
Thanks for watching Vaikuntam T V.